என் அன்பு குழந்தையே, நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்று இரவுக்குள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். இது சாதாரண வாக்கல்ல. உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வாக்கு. இன்று இந்த வாக்கு காரணம் இல்லாமல் உன் கண்ணில் படவில்லை. என் குழந்தை, நீயும் எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அது நீ நினைத்தது போல மாறிவிட வேண்டும் என்று நீங்காத ஆசைகளோடு எதிர்பார்த்து நிற்கின்றாய். ஆனால் அது நடக்கவில்லை என்றதும் மனம் உடைந்து நீ எங்கோ செல்ல நினைக்கின்றாய். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களுக்குமே ஒரு முடிவு இருக்கின்றது. உன் வாழ்க்கையிலும் அது நிச்சயமாக நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கானதாக மாற்றி தருவதற்கு அத்தனை முயற்சிகளையும் செய்யக்கூடிய நேரத்தில் உன் உன் முன்னால் நிற்கும் பொழுது உன்னுடைய முயற்சியும் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் நீ இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் அடைந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இல்லையே, நான் உன்னோடு ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே பகிர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது நீ என்ன நினைப்பாய்? அம்மா ஒரே விஷயத்தை தான் சொல்கிறாள், வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லையே என்று. ஆனால் ஒரு நொடி திரும்பிப்பார். உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ கடந்து வந்த பாதையில் நிச்சயமாக எல்லா விஷயங்களையும் நீ சரியாகத்தான் கடந்து வந்திருப்பாய். சரியான நேரத்தில் தான் சரியான திருப்பங்களை எதிர்கொண்டிருப்பாய். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று விதி இருந்ததோ அதைத்தான் நான் நடத்திருக்கின்றேன். எதுவும் கிடைக்கவில்லையே என்று வருந்துவதற்கு பதிலாக கிடைத்தது எல்லாம் நம் வாழ்க்கையில் நமக்கு அதிகமானது என்று எண்ணி நீ சந்தோஷப்படு. அப்பா சட்டென்று ஒரு விஷயத்தை உன் கைகளில் தந்து விடுவேன் என்று நீ நம்புவாயானால் நிச்சயமாக நான் இருந்து உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
அப்பாவின் பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு உனக்கென்று சில தகுதிகள் இருக்க வேண்டும். அந்த தகுதிகள் எல்லாம் என்னவென்று நீ யோசித்து பார்த்தாயானால் நிச்சயமாக உன்னால் அத்தனை விஷயங்களையும் பெற்றிருக்க முடியும். அது என்ன தகுதி தெரியுமா? நான் சொல்லாமலேயே உனக்கு புரிந்திருக்கும். ஏனென்றால் இத்தனை காலமும் என்னையே நம்பி இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இது ஒன்றும் கடினமான விஷயம் அல்ல. உண்மையான அன்பையும் நேர்மைய நேர்மையான பாதையையும் யார் ஒருவர் நடத்தி செல்கின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் எளிமையாக கிடைத்துவிடும். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் நான் அத்தனை விஷயங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் புரிந்து கொண்டு அப்பாவின் அன்போடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கு முன்னால் உனக்கு வெற்றி உண்டு என்பதை நீ மறக்காதே. அப்பாவின் பிள்ளையாகிவிட்டால் நீயாகவே நல்ல விஷயங்களை தேடத் தொடங்கி விடுவாய். எந்த ஒரு தவறுகளையும் செய்வதற்கு உன்னுடைய மனது ஒரு நாளும் இடம் கொடுக்காது. என்ன நடந்தாலும் சரி, அதில் உன்னுடைய வெற்றியை நீயே உறுதி செய்து விடுவாய். எது வந்தாலும் எது போனாலும் உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ உறுதியாக கண்டு கொள்வாய். உனக்கென நான் தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் இனிமேலாவது என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் நீ ஒரு முறை ஒருவருக்கு பல உதவிகளை செய்து கொடுத்தாய். ஆனால் நீ செய்த உதவிக்கு உனக்கு என்ன பலன் கிடைத்திருக்கிறது என்று தெரியுமா? உன்னை பார்த்து அவர்கள், நீயா எப்பொழுது எனக்கு உதவி செய்தாய் என்று கேள்வி கேட்க தொடங்கியிருக்கிறார்கள். என் பிள்ளை, உனக்கு அது அத்தனை ஆச்சரியத்தை கொடுத்திருக்கின்றது. நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கின்றது. நாம் எந்த ஒரு கைமாறும் இவர்களிடத்தில் எதிர்பார்க்கவில்லையே.
மனமாற நல்ல எண்ணத்தோடு தானே உதவிகளை செய்தோம். ஆனால் இவர்கள் இப்படியெல்லாம் இதனை எதிர்பார்க்க தொடங்கிவிட்டார்களே என்று சொல்லி என் பிள்ளை நீ மனவேதனைப்பட்டதை உன் அப்பா நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, இதுவெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் அல்ல. இவர்களிடம் இதுவெல்லாம் எதிர்பார்த்ததுதானே. எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கை எதையும் கொடுக்காது. முதலில் நல்ல குணத்தை கொடுக்காது. நல்ல எண்ணங்கள் ஒருவருக்குள் வந்து விட்டாலே போதும், அத்தனை விஷயங்களும் அவர்களை முழுமையாக வந்து சேர்ந்துவிடும் அல்லவா? அப்படித்தான் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் அடைந்துவிட முடியாமல் எப்பொழுதுமே தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்ற என் பிள்ளை, இது போன்ற மனிதர்களின் வார்த்தைகளுக்காக ஒருபோதும் நீ இறங்கி விடாதே. இவர்கள் நினைத்தது எப்பொழுதுமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான். அதற்காக ஒரு நாளும் செவிசாய்க்காமல் உன் வாழ்க்கையில் நடக்க போகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அப்பாவின் அன்பு மிக பெரியது, அதை உன்னால் அளவிட முடியாது. நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கின்றது என்றால் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையுமே உன்னால் தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ சற்று உணர வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு இப்பொழுது உன் கையில் என்ன இருக்கிறது என்பதனை நினைத்து மன மகிழ்ச்சியோடு இரு. நல்ல மாற்றங்கள் உனக்கு வருகின்றது. நல்ல நேரங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்றது. எந்த காலகட்டத்திலும் உனக்கென்று நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்தாலே போதும். இத்தனை காலமும் இழந்து விட்டதை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வாய்.
இத்தனை காலமும் உன்னை விட்டு பிரிந்து சென்றது எல்லாம் மீட்டெடுத்து விடுவாய். யாருக்கும் எந்த பதிலையும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. யார் பதிலையும் என் குழந்தை எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயமும் உனக்கில்லை. உனக்கானது என்று விஷயம் இருக்கின்றது என்றால் அது உன்னோடு தான் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அல்லவா? என் குழந்தையே, இந்த நொடி பொழுதில் நான் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் தருகின்றேன். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த பல அற்புத மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வாழ்க்கையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, மனம் உடைந்து நிற்கின்ற பொழுது யாரொருவர் உனக்கான ஆறுதலுக்கான விஷயங்களை சொல்கிறார்களோ அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய பொக்கிஷம் என்பதனை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். சட்டென்று யார் மனதையும் நோகடித்து விடாதே. எந்த காலத்திலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தையே கொடுத்து கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்காதே. வரவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். அத்தனை மாற்றங்களும் உன்னை நல்லபடியாக வந்து சேரும். எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை நீயும் என்னை வந்து சரணடைந்து விடுவாய். உனக்கென்று நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் தருகின்ற எல்லா மாற்றங்களையும் நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் ஒரு மனிதனை மாற்றிவிட முடியும் என்பதற்கான உதாரணம் உன் வாழ்க்கையில் பல மனிதர்கள் இருக்கின்றார்கள். அதனால் யாரையும் எந்த காலத்திலும் நம்பாமல் உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கான பலன்களை மட்டும் அடைந்திட நீ தயாராக இருந்து கொண்டு இருந்தாலே போதும். என்றும் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு தங்கமே, அந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.